நாடு சங்கத்தினர் ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பசாமி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளையா,
9 வீரர்களா,
இறுதியில் ஆட்டமா, இன்றைய வீரர் நாளூர் நாட்டிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது காளையா,
அளவில் ஓட்டமா, நாளைய வரலாறு. காலை எதிர்கால என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
பமராக்கி கணேசன் பிகாம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. இந்தியன் ஆர்மி சிறப்பு பரிசு வாரி வழங்கிய இந்தியன் ஆர்மி காசிலிங்கம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில் களமதிப்பதற்காக தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் கொன்றைக்காடு ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் துணையோடு சின்ன காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்ட நாடு சாலூர் ஸ்ரீ மந்த கருப்பசாமி வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் எல்லாமே தயார் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைவேர்க்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதுதான் வட மஞ்சி விரட்டா,
அஞ்சு விரட்டா மனம் மணக்கிறது நாளூர் நாட்டிலே காரி காளையும் சிலிர்க்கின்றது.
நாளூர் நாடு தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர் ஆறுமுகம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.